நம்ம வந்து ஐயா அவர்கள் வந்து நேதாஜியோட சுதந்திர போராட்ட வீரர், நேதாஜியோட பணியாற்றியவர், சுதந்திர சுதந்திரத்திற்காக பாடுபட்டவர் ஐயாஜி செல்வம் அவர்கள். அவருடைய பர்மா வாழ்க்கை வரலாறை பற்றி ஐயாட்ட சில கேள்விகளை கேட்க இருக்கிறோம். அதை ஐயாட்ட முதல்ல வந்து, ஐயா நீங்கள் பர்மாலேருந்து வந்திருக்கீங்க, ஆரம்பம் முதல் இன்று வரைக்கும் உங்களை பற்றி கொஞ்சம் கூறுங்கள்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி அஞ்சு எட்டாவது ரூபாய் எட்டாம் தேதி இந்த ஊருக்கு வந்தோம். அப்போ பக்தர்களை வந்து முதல் மந்திரியாக இருந்தார். ரொம்ப வந்ததுமே நாங்கள் அகதி கப்பல் தான் வந்தோம். வரும்போது கிட்டத்தட்ட ஆயிரத்தி எழுநூறு பேர் ஒரு கப்பலில் வந்தோம். ஆயிரத்தி ஐநூறு ஆயிரத்தி எழுநூறு பேர் வந்ததுமே அன்றைக்கி அரசாங்கம் வந்து காங்கிரஸ் கவர்மெண்ட் அந்த நேரம். அப்போ பக்தர்கள் வந்து முதல் மந்திரியாக இருந்தார்.
ம்
அப்போ எங்களுக்கு கொடுத்து நேராக கும்பிடு முகாமில் தங்க வச்சு, அதுக்கப்புறம் எங்களுக்கு பிஎன்சி மில்லில் வந்து கிட்டத்தட்ட ஏழ்நூறு பேர் வேலை செஞ்சோம் பக்காம் கர்நாடக மில்லில்.
ம் ம்
அங்கேருந்து வேலை செய்யும் போது நாங்கள் அங்கேருந்து இந்த ஊரை உருவாக்கணும். அதில் சூரன் நாங்கள் எல்லோரும் சேர்ந்து இந்த ஊரை கிட்டத்தட்ட இன்றைக்கி மூவாயிரம் பேர் இந்த குடு குடும்பத்தை இருக்கிறோம்.
ஓ
இன்றைக்கி இப்போ அதே மாதிரி வந்து இந்த மக்கள்லாம் வந்து எல்லோரும் சேர்ந்து இப்போ இந்த நம்ம ஊர் நல்லா இருக்குது.
சரி
அதுதான் இந்த ஊர் உருவாக்கணும். அதுக்கப்புறம் எல்லோரும் சேர்ந்து கோயில் எல்லாம் நாங்கள் தான் கட்டினோம்.
சரி.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுலேருந்து
எந்தெந்த கோயில் கட்டுனீங்க ஐயா?
முனீஸ்வரன் கோயில், முனீஸ்வரன் அம்மன் கோயிலாக கட்டினோம்.
ஓ
எல்லோரும் நாங்கள்லாம் சேர்ந்து மூன்று நாலு லட்சம் பேர் பர்மாவிலேருந்து வந்தோம்.
சரி சரி.
ஆ நாலு லட்சம் பேர் பர்மாவிலேருந்து இந்த ஊருக்கு வந்தவங்க.
சரி.
இப்போ வந்தவங்களாம் எல்லாம் நல்லா இருக்காங்க. அதை விட்டு எந்த குறையும் கிடையாது.
ம்
ஒரு சிலர் தான் இருக்காங்க வரலாறு.
சரி.
ஆனால் இந்த ஊருக்கு வந்ததுல பகாம் கர்நாடக மில்லிருந்து உருவாக்குறதுனால தான் இந்த ஊரே உருவாச்சு.
ஓ சரி சரி. பிஎஸ்.
அதில் முக்கியமான குறிப்பாக சண்முகம் தான் மெயினான ஆள்.
ஓ சரி.
சண்முகம், சுண்ணன், கணபதி.
ஆ ம் ஆ இங்கே தமிழ்நாட்டில் பர்மாவுக்கும் கலாச்சாரமும் தமிழ்நாட்டில் இங்கே இருக்கிற கலாச்சாரம் வேறுபாடு என்னய்யா?
அதாவது பர்மாவுடைய கலாச்சாரம் நல்ல கலாச்சாரம்.
ஆ
அந்த ஊரில் வந்து காலையில் வந்து ஏழு ஆறு மணிக்குள்ளே சாப்பிடுவாங்க,
ஓ
பத்தரைக்கு சாப்பிடுவாங்க, நைட்டில் ஆறு மணிக்கு சாப்பிடுவாங்க அந்த ஊர்.
சரி சரி. சரி
அதே மாதிரி இன்றைக்கி நானும் அதே மாதிரி தான் இருக்கேன் இந்த ஊரில்.
சரி. சரி.
காலைல ஆறுக்கு ஏழுக்குள்ளே சாப்பிடுவேன், பதினொரு மணிக்கு திருப்பி சாப்பிடுவேன்.
ஆ
நைட்டில் வந்து ஆறு மணிக்குள்ளே சாப்பிடுவேன், ஆறு ஏழுக்குள்ளே சாப்பிடுவேன்.
சரி சரி.
அந்த ஊர் அதே மாதிரி.
ம்
ஆனால் அந்த காலத்தில் வந்து பர்மா வந்து நல்ல நாடு, எந்த குறையும் இல்லாத நாடு.
ஓ
இப்போ அப்போ ஊனுன்ற ஆட்சி நடந்துச்சு, பிரதமராக இருந்தால் ஜனநாயக ஆட்சி.
சரி சரி. ஆ
கிட்டத்தட்ட அப்போ முப்பது லட்சம் பேர் நம்ம ஆளுங்க அங்கே இருந்தாங்க.
ஆ
பர்மா இது முஸ்லீமு கிறிஸ்டினு எல்லோரும் கலந்து மாதிரி இருந்தாங்க. முப்பது லட்சம் பேர் இருந்தாங்க.
ஓ
அப்புறம் அந்த அகதி கப்பலில் இந்த அந்த ஊரில் ஒரு நமக்கு அவங்களுக்கும் கலாச்சாரம் சரியில்லை. ஏன்னா அவனுக்கு வந்து கேஸ் ஆயிடுச்சு.
ம் ஓ
அப்போ அந்த காலத்தில் வந்து அந்த பர்மாவே நம்ம தான் ஐக்கியமாக ஆண்ட மாதிரி இருந்துச்சு.
தமிழர்கள் தான்.
தமிழ் தான் ஊர் வீடு அந்த வியாபாரம் தங்க எல்லாம் நம்ம ஆளு தான் இருந்தாங்க.
ஓ சரி. ஆ
அதனால அவங்களுக்கு ஒரு பெரிய போராமாகி கிளர்ச்சி உருவாகி நமக்கு அவங்களுக்கு ஒரு பெருசாகி போச்சு.
சரி சரி.
அவங்க கொடுக்குற தொல்லைனால நம்ம ஊருக்கு வர முடியாது போச்சு.
சரி சரி.
ஆனால் அந்த நாடு நல்ல நாடு. அப்போ வந்து அவசான்றவன் வந்து ஜனாதிபதியாக இருந்தார், ஜனாதிபதி இல்லை சேனாதிபதியாக இருந்தாப்புல, ஆமாம் தளபதியாக இருந்தார்.
ஆ சரி.
அவர் அந்த ஆட்சி வர நாற்பத்தி அவருக்கு சுதந்திரம் கிடைச்சதுமே அவர் மக்களாட்சி தான் விரும்பினார் அந்த அவரே அந்த காலத்தில்.
ஆ சரி சரி. ஆ
சரி நீங்கள் தான் இருக்கணும், நான் பழைய மாதிரி சேனாதிபதி இது தளபதியாக இருந்துக்கிறேன்னாரு.
ஆ
அவர் ரொம்ப நாட்டுப்பற்று உள்ளவர். அவர்
இப்போ நீங்களா வந்தீங்களா அவங்களா?
அவங்களாம் அனுப்பல, நாங்களாம் வர முடியாத சூழ்நிலை உருவாக்கிட்டாங்க.
உருவாக்கிட்டா.
அப்போ ஊனு இருந்தார். வயசு இவர் நேரு வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணில் ஒப்பந்தம் போட்டாங்க.
ம் ம்
நாங்கள் அறுபத்தி நாலு
ஓஹோ, இந்தியாவுக்கு வரலான்ட்டு. சரி. உங்க பர்மால உங்களுடைய உறவினர்கள் இருக்காங்களா, நண்பர்கள் இருக்காங்களா ஐயா?
தம்பி அங்கே இருக்காப்புல, எங்கள் சொந்தக்காரன் கிட்டத்தட்ட அங்கே ஒரு இன்னைக்கு முந்நூறு குடும்பம் கிட்ட இருக்காங்க.
வேற யாரு?
இப்போ
இப்போ அந்த தொடர்புலாம் இருக்கு.
இருக்கு இருக்கு.
இடையில நீங்க பர்மா போயிட்டு வந்தீங்களா ஐயா?
அதான் போயிட்டு வந்து மூணு மொத்தம் நாலு முறை நான் போயிட்டு வந்தேன்.
ஓ, இப்போ எப்படி ஐயா இருக்கு?
வருவேன். இப்போ ரொம்ப மோசமாக இருக்கு,
ஆ என்ன என்ன ஐயா பிரச்சனை?
இந்த முன்ன மாதிரி இல்லை. அங்கே வந்து அவருக்குள்ளேயே சண்டை கிளர்ச்சி ஆயிடுச்சு.
ஓ
ரொம்ப நான் ரொம்ப பயங்கரமான பெருசாகிடுச்சு அவங்களுக்கு. அவங்களுக்கு ஏழு ஜாதிக்காரன் அந்த நாட்டில் இருக்கான்.
ஓ
அதாவது ஏழு ஜாதியும் ஏழு மாநிலம் இருக்குது. ஏழு மாநிலம் இப்போ தெரிஞ்சான் ஏழு மாநிலமும் ஏழு விதமாக இருக்குது. அவங்களுக்கு ஒற்றுமை கிடையாது. இப்போ அவனுக்குள்ளேயே சண்டை போட்டு கிடக்குறாங்க.
சரி சரி. ம்
ஆமாம், பர்மா ரொம்ப நல்ல நாடு. அந்த ஊரில் வந்து மரம், அரிசி, எண்ணெய், வைரம் எல்லாம் உற்பத்தி, தண்ணி வளம் எல்லாமே நல்லா இருக்கும் அந்த ஊரில்.
ஆ ஆ நல்லா.
ஆனால் அந்த நாட்டை பராமரிக்கிறதுனால தான் நாடு குட்டிச்சோரம் பண்ணிட்டான். நல்ல நாடு, யார் போனாலும் நல்ல சாப்பாடு, யார் போனாலும்
இப்போ உங்க உறவினர் இருக்காங்க, நண்பர்கள் இருக்காங்க அப்படிங்களா?
இருக்காங்க. நம்ம என் தம்பி போனால் வந்திருப்பான்.
சரி. இப்போ ராணுவ ஆட்சி ரொம்ப இதுவா இருக்குன்றாங்க இப்போ.
ரொம்ப கெடுபிடி. இப்போ வாலிப இருபத்தி ரெண்டு வயசு எல்லாம் அவனே பிடிச்சி கொண்டு போயிடறான். வந்து ரெண்டு வருஷம் பணியாட சொல்கிறான்.
ஓ ஆ
பொம்பளை பிள்ளைங்க பொம்பளை பிள்ளையாக இருந்தாலும் சரி, ஆம்பளையாக இருந்தாலும் சரி, அது நைட்டில் பயப்படுறாங்க பாருங்க நாட்டு.
நீங்க இருந்த மாதிரி சொர்க்க பூமியே இல்லை.
இல்லை, முன்ன வந்து நமக்கு ரொம்ப மரியாதை கொடுப்பாங்க அந்த நாட்டில்.
ஆ
நம்ம அப்படி ஊரெல்லாம் நம்ம நேரு பர்மாவுக்கு வரும்போது ரோஜா பூ போட்டாங்க, முடியெல்லாம் கீழே விரித்து போட்டாங்க.
ம் கம்பளம் வரிசை.
நம்ம முடி அவங்க பெண்களுக்கு முடி கால் வரைக்கும் விழுவும், அந்த மாதிரி மரியாதை கொடுத்தாங்க.
ஆ
அதனால் ஊனு மேலே ஊனு வந்து அந்த காலத்துலேயே பர்மாவும்
நல்ல ஒரு மதிப்பு மரியாதை. சரியா. சுகுணன் அவர்கள் சமூக தொண்டு நிறைய செஞ்சிருக்காரு.
அதாவது சூரன் வந்து அவர் வந்து அங்கே வந்து அந்தோனியார் ஸ்கூலில் படித்தார், பெரிய வாத்தியார்.
அவருடைய ஓ ஆ
இங்கே வந்து அங்கேயும் நல்ல மரியாதை அவருக்கு.
சரி.
இங்கேயும் வந்து எல்லாருக்கும் நல்லா பல வர வைக்க எல்லாம் ரொம்ப ஒரு நேர்மையானவர், எந்த பத்து பைசாவும் எதிர்பார்க்காதவர்.
ஆ ஓ
ஆனால் அந்த ஊரை உருவாக்குனா அவர் தான் ரொம்ப மெயினான அவர் தான்.
ஓகே. இந்த பக்தவச்சல காலனி ஆ சண்முகம் ரெண்டு பேர்.
பக்தர் காலனிக்கு சுகுணனும் சண்முகம் அது இவங்க தான் மெயின்.
அதான் நீங்க நேரடியாக பார்த்துருக்கீங்க.
நேரடியாக பார்த்தாங்க. நாங்களாம் ஒன்றா இருந்தாலும்.
Okay okay.
அவர் குறிப்பிட்ட சுகுணன் ஐயா குறிப்பிட்டு செஞ்ச ஏதாவது குறிப்பிட்ட ஏதாவது சொல்ல முடியும் உங்களால?
அதாவது குறிப்பிட்ட இந்த ஊருக்கு ரொம்ப முக்கியமானவர்.
Okay okay.
ஒரு உருவாக்குனதுல எல்லா வகையிலையும் பொது தொண்டு செய்கிறது, என்ன ஹெல்த் இருக்கு, ஒரு ஜனங்களுக்கு இது கொடுத்தது ரொம்ப ரொம்ப உயர்வான ஆள்.
ஆ சரி சரி.
அவர் மாதிரி ஆள் கிடைக்க கஷ்டம் நமக்கு. எது எந்த இது மாதிரி எதிர்பார்க்காதவர்.
எதிர்பார்க்காது. சரி, அவரை பற்றி ஏதாவது நினைவுகள் வேற ஏதாவது கூற விரும்புறீங்களா?
நாங்கள் வந்து சூனன்னா தனிப்பட்ட பிரிவு எங்கள் எல்லாருக்குமே.
Okay okay.
சூனன்னா எங்களுக்கு எல்லாருக்கும் இன்றைக்கும் சூனன் தான் சொல்லணும். சண்முகம் தலை இருந்தாலும் சூனன் பேர் தான் அறிமுகம்.
சரி
படிப்புலேருந்து எல்லா வகையிலையும்.
ஐயா, நீங்க நூறு வயது தாண்டி வந்திருக்கீங்க. இந்த பக்தவச்சல காலில் ஆரம்ப காலத்துல எல்லாம் ரொம்ப வறுமை கோட்டு கீழே இருந்ததா சொல்றாங்க.
ஆமாம், வந்த நேரம் வந்து வறுமை தான் எல்லாருக்கும் வறுமை.
அதை பத்தி கொஞ்சம் விளக்கமா சொல்லுங்க ஐயா.
ஏன்னா எந்த இது கிடையாது.
ஆ
வந்ததுமே பிஎன்சிம்பில் தான் சரியான வேலை கிடைச்சிது எல்லாருக்குமே. ஒரு அறநூறு எழுநூறு பேர் வேலை செய்தோம்.
ஓ ஆ
மற்றவங்க ஆறு பாரு போலீஸ் செஞ்சாங்க. இருந்தாலும் ரொம்ப அந்த நேரம் கஷ்டமான நேரம்.
ஆ சரி.
அப்போ ஜனங்கள்லாம் கொஞ்சம் கஷ்டப்பட்டாங்க.
ஓ
ஆனால் இன்றைக்கி சூழ்நிலையில் எல்லாரும் நல்லா இருக்காங்க. தொண்ணூறு பேர் நல்லா இருக்காங்க. சொந்த வீடாயிருச்சு, எல்லாம் ஆச்சு, நல்லா இருக்காங்க, இல்லை எந்த குறையும் கிடையாது.
ஆ சரி சரி. மாற்றங்கள் அதிகமாக நல்ல.
அதே நேரத்தில் வந்து நாங்கள் வந்து இந்த மேட்டுப்பாளையம் இந்த பக்கம் வந்து ஜன நடமாட்டமே கிடையாது. பயப்படுவாங்க எல்லாம் வந்து.
ஓ
நம்ம அந்த ஊருக்கு வந்த இந்த எழுநூறு குடும்பங்கள் வந்த பின்னால் தான் இங்கே இந்த இதே உருவாச்சு, நல்லா டெவலப் ஆயிடுச்சு எல்லாமே.
ஓகே.
இந்த பக்கம் பாரதி நகர், கொடுங்கையூர், அப்போல்லாம் சாராய கட்சி இருந்த இடம் அதெல்லாமே.
ம். ஓஹோ சரி சரி.
அது நாங்கள் நம்ம என்னைக்கு பர்மாத்மா வந்தாங்களோ அது இருந்து இந்திரா காந்தி நகர், தண்டாரிப்பேட்டை, இந்திரா காந்தி நகர், சாஸ்திரி நகர் இப்படி உருவாகும். அப்புறம் ஜன நடமாட்டம் ஆயிடுச்சு. அதுக்காக தான் இந்த ரொம்ப டவுன் முக்கியம்.
முக்கியத்துக்கு பக்தவச்சல காலனி முக்கியம். ஓகே ஐயா, உங்களுடைய சுதந்திர போராட்டத்தின் பங்கு பற்றி கொஞ்சம் விளக்கமா சொல்லுங்க.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒம்போதில் சண்டை நடக்கும்போது நாங்கள்லாம் ஒரு பதினாறு பதினஞ்சு வயசு அந்த நேரம். அந்த நேரத்தில் வந்து சுதந்திரம் அந்த குண்டு போட ஸ்டார்ட் ஆகிடுச்சு, அதாவது இராணுவம் சண்டை ஆயிடுச்சு. அப்போ சண்டை நடக்கும், நாங்கள்லாம் அப்போ அபாயசங்க பிடிப்போம். அபாயசங்க பிடிச்சி ட்ரைனேஜ் கீழே பூமிக்குள்ள போய் இருப்பாங்க. அப்படியே இருந்து இருந்து நாற்பத்தி ரெண்டு சண்டை முடிஞ்சிருச்சு. சண்டை நாற்பத்தி மூணு நாற்பத்தி நாலில் நேதாஜி அந்த ஊருக்கு வந்தார், பர்மாவுக்கு வந்தார். வந்து அங்கே உள்ள படையில் சுதந்திர படையை திரட்டும் போது நாங்கள்லாம் ஒரு பதினாறு பதினஞ்சு பதினெட்டு வயசு இருப்போம். அப்போ அவங்களுக்கு நாங்கள் வந்து பிரச்சாரம் பண்ணுறது, அவங்களுக்கு அப்படி அவரை நேரடியாக பார்த்துருக்கோம். கம்பெனின்ற ஊர் தான் ஹெட் குவார்ட்டர், அங்கே அங்கே தான் ஆஃபீஸு.
ஓ
பவுட்டரில் வந்து பெரிய ரேஸ் கோர்ஸ் ஒன்று இருக்கும். அவர் அங்கே நேதாஜி தங்குவார். எப்போ வந்து அங்கே தங்குவார். ஆமாம், தங்கினப்பல எங்களெல்லாம் சேர்த்து கிட்டத்தட்ட முப்பது முப்பதாயிரம் பேர் சேர்த்தார் மிலிட்ரியில். நாங்கள்லாம் பிரச்சார வேலை ஒரு பதினஞ்சாயிரம் பேர் இருந்தோம் பர்மா பூரா. அப்போ அவங்களுக்கு துணையாக இருந்து அவங்களுக்கு என்னென்ன வேணுமோ என்னென்ன சொல்லுவோம். நேதாஜி நேரடியாக பார்த்துருக்கோம்.
ஓகே
கூட்டம் போட்டாருன்னா என்ன மழைலாம் ஆள் நல்லா பயத்தா பயங்கரமாக இருப்பார் பார்க்குறதுக்கு.
சரி.
நேதாஜின்றது அப்போ அவர் வந்து சாதாரண இது கிடையாது. அந்த மாதிரி ஆள் நமக்கு கிடைக்க கஷ்டம், அப்படிப்பட்ட ஆள் அவர்.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
அதனால நாங்கள்லாம் அவர் நல்லா பேசுவார், நல்லா இது வரும்.